எடுத்துக்காட்டு 8.17. கீழ்காணும் தரவுகளுக்கு முகடு காண்க. மதிப்பெண் 1 to 5. மாணவர்களின் எண்ணிக்கை 7. 6 to 10 10. 11 to 15 16. 16 to 20 32. 21 to 25 24.
Okay, தேங்க்யூமா. பிரிவு இடைவெளி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது, முகடு கேட்டாலும் சரி, இடைநிலை அளவு கேட்டாலும் சரி, எது கேட்டாலும் ஃபர்ஸ்ட் பிரிவு இடைவெளின்னு கொடுத்துருந்தாங்கன்னா எதில் முடியுதோ அதில் தான் என்ன பண்ணியிருக்கணும்? ஸோ தொடர்ச்சியான இடைவெளியாக இருக்கணும், தொடர்ச்சியற்ற இடைவெளியாக இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட் பார்க்குறோம், இங்கே 5, 5ல தான் தொடங்கியிருக்கோம். எதில் தொடங்கியிருக்கு? 6ல தொடங்கியிருக்கு. ஸோ 10ல முடியுது, 10ல தொடங்கிருக்கோம். ஆனால் எதில் தொடங்குது? 11ல தொடங்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் இதை வந்து தொடர்ச்சியான பிரிவு இடைவெளியா மாற்றணும். ஓகே, அதுக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரு புள்ளி 5 குறைக்க போறோம். 0.5 அதுல இருந்து என்ன பண்ண போறோம்? அப்போ 1 அப்படின்னு சொன்னா சாமி அர்த்தம் 1. தசம எண் வடிவில சொன்னா என்ன சொல்லணும்? 1 இல்ல சாமி, 1 தசம வடிவில் எப்படி சொல்லணும்?
0.5.
1.0. 1.0. பின்ன வடிவில சொன்னா 1/1. தசம வடிவில சொன்னா 1.0. 1.0. அதுல இருந்து பாதி, 1ல பாதி என்னது? 0.5. 1ல பாதி 0.5. 0.5 குறைக்க போறோம். அப்போ 1ல 0.5 குறைச்சா என்னதான் கிடைக்கும்? 0.5. 1னா தசம வடிவில என்ன? 1.0. 0.5 குறைச்சிடுங்க. குறைக்கணும் என்ன பண்ணலாம்?
கழிக்கணும்.
0ல இருந்து 5 இடமாற்றம் செஞ்சா என்ன ஆயிடும்?
நீங்காது. 10.
என்ன ஆயிடும்?
0.
10ல இருந்து 5 நீங்கன்னா புள்ளிக்கு நேரா இங்க அப்போ 1ல இருந்து 0.5, ஒரு 0.5 குறைங்க.
5. புள்ளி. 0.
ஸ்டார்டிங்ல குறைக்கணும், முடிவுல என்ன பண்ணிக்கணும்?
கூட்டிக்கணும்.
ரைட். இப்போ மதிப்பெண் போட போறோம். இந்த 1க்கு பதிலா என்ன போட சாமி போட போறோம்?
0.5. 2.
2 0.5 குறைச்சாச்சு. இங்க என்ன பண்ண போறோம்? புள்ளி 5 கூட்ட போறோம். புள்ளி 5 கூட்டினா சாமி வரும்?
5.5.
எத்தனை மாணவர்கள்?
7.
அடுத்தது இதுல குறைச்சிட்டோம் அப்படின்னா இதானே கிடைக்கும்? 5
5.5 2 10.5.
மார்க் எடுத்த மாணவர்கள் எண்ணிக்கை? அடுத்தது
10.5 2 15.5.
எடுத்த மாணவர்கள் எண்ணிக்கை?
16.
அடுத்தது
15.5 2
மதிப்பெண்ணை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை
20.5.
20 புள்ளி
25.5.
மதிப்பெண்ணை பெற்ற மாணவர்கள் எண்ணிக்கை.
24.
ஓகே. நிறைய மாணவர்கள், நிறைய மார்க் எடுத்த, நிறைய மார்க்னா ஒரு கும்பலா எழுச்சி நிக்கிறாங்க. 7 பேரா, 10 பேரா, 16 பேரா, 32 பேரா, 24 பேரா?
32.
32 பேர் தான் அதிக அளவுல மார்க். எவ்வளோ மார்க் பிரச்சனை இல்லை. ஒரு குரூப் ஆஃப் அதிகமா எழுச்சி நிற்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கை 32. அப்ப இதை தான் நம்ம எடுத்து போறோம் கணக்குல. பிரிவு இடைவெளி வந்தா முகடுக்கான ஃபார்முலாவுக்கு போறோம். முகடுக்கான ஃபார்முலா சொல்லுங்கப்பா. முகடு equal to L plus R.
F minus F1 by
2 minus F1 minus F2 into C.
எல்லுனா இங்க வாங்க, லோ லிமிட், குறைந்தபட்ச எல்லை. குறைந்தபட்ச எல்லை என்ன இருக்கு? 15.5 தான். இது என்னன்னு சொல்லுவோம்? இதான் வந்து அதிக எண்ணிக்கையில இருக்கக்கூடியது எஃப். எஃப்க்கு முன்னாடி இருக்கிறது இது. சின்றது இடைவெளி, பிரிவு இடைவெளி அளவின் நீளம். நீளம் இங்க நம்பர் பாருங்க, 1, 2, 3, 4, 5, 4 நம்பர் இருக்கு. ஆனா இது எக்ஸ்ட்ரா ஆகும் பாருங்க. 0.5, 1.5, 2.5, 3.5, 4.5, அப்ப பிரிவு இடைவெளி அளவின் நீளம் அதுதான் நான் சொல்றோமே.
5.5.
ஓகே, அப்ளை பண்ணலாமா? எல்லுக்கு பதிலா 15
15.5
பிளஸ் ஆர் எஃப்னுடைய மதிப்பு
32.
32ல இருந்து 16 கழிச்சா
16.
அப்ளை பண்றோம். 32ல இருந்து 16 கழிச்சா எவ்வளோ?
16.
ரெண்டு மடங்கு எஃப், ரெண்டு மடங்கு, ரெண்டு மடங்கு 32, 32 கூட்டினா எவ்வளோ?
64.
நான் அந்த மாதிரிலாம் போட்டு உட்காந்து பாரு. 60.
4.
F1 F2 என்ன பண்ணீங்கன்னா கூட்டிக்கணும். குறிகள் ஒரே மாதிரி இருந்தா என்ன பண்ணீங்கன்னா? குறிகள் ஒரே மாதிரி இருந்தா கூட்டி பொதுவான குறிய. அப்ப மைனஸ் மைனஸ் என்ன வந்துருச்சு? F1 F2 கூட்டலாமா? 6 4 10க்கு
0.
2 1 3, 3 1 40 வருமா? இன்ட்டு பிரிவு இடைவெளி அளவின் நீளம் ஈக்குவல் போடலாமா? 60ல இருந்து 40 போனா 20. இங்க ஒரு 4 இருக்குது.
ஓகே, மேலே ஃபர்ஸ்ட் கேன்சல் பண்ணிக்கலாமா? முழு எண் இருக்கு, நடுவில் பெருக்கிறதுக்கு எனக்கு ப்ளஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது பெருக்கல் தான் செய்யணும். ஃபர்ஸ்ட் நான் பின்ன என்ன இது பண்ணிக்கிறேன். ஓர் எட்டு எட்டு, ரெண்டு
16, மூணு எட்டு 24.
இப்போ கேன்சல் பண்ண முடியாது, நேர் நேராக பெருக்கிக்கிறேன். ஐரன் 10 பை 10.
10. 3. மூணால வகுக்கணும்.
மூணு மூணு 10ல இருந்து 9 நிக்கணும் 1 அடங்குறேன்னா
மீதி ஒன்று.
போயிட்டே இருக்குமா? ஓகே, 15.5 பிளஸ் 3.3.
மூணு பார்.
போதும், போயிட்டே இருக்கட்டும்.
மூன்று பார்.
புள்ளிக்கு நேரா புள்ளி. 5 கூட 3 கூட்டினா புள்ளிக்கு நேரா 15 கூட 3 கூட்டினா அப்போ முகடு 18.
8. 18.